அனைவருக்கும் இந்நேர வணக்கம். அஹ் எங்களுடைய அபிராமி முதியோர் ஆதரவற்றோர் அரவணைப்பகத்தால் அஹ், மேற்கொள்ளப்படுகின்ற அஹ், இந்த அனைத்து வேலை திட்டங்களுக்கும் அஹ், பொறுப்பாக இருக்கின்ற அஹ், சகோதரி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு கூட இந்த இடத்திலே அஹ், தொண்டராகவோ தங்களுடைய அஹ், வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற பணியாளர்கள் அஹ், அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே எங்களுடைய இந்த அஹ், முதியோர் அஹ், ஆதரவற்ற அரவணைப்பகமானது அஹ், உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு விடயத்தை அஹ், செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு கூட உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பாக கருதப்படுகின்றது. அந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் இந்த இடத்திலே ஒரு பெற்றோர்களாக, இந்த இடத்திலே முதியவர்களாக நீங்கள் அஹ், உள்வாங்கப்பட்டிருக்கிறீர்கள். அஹ், நீங்கள் இந்த இடத்திலே சரியான நேரங்கள் முகாம நேர முகாமத்துவத்தை கட்டாயமாக கடைபிடித்து அஹ், உங்களினுடைய இந்த அஹ், அதாவது உங்களுக்கு உணவு வழங்குகிற நிகழ்வாக இருந்தாலும் சரி அல்லது என்ன நிகழ்வாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதற்குரிய நேரத்தை சரியான முறையில கடைபிடித்து இந்த இடத்துல வந்து அந்த வேலை திட்டங்களை நீங்கள் சரியான முறையிலே செய்து கொள்ள வேண்டும். காரணம், இது உங்களுக்கு மாத்திரம் நடக்கின்ற ஒரு வேலை திட்டம் அல்ல. அஹ் சின்ன பிள்ளைகள் வருவாங்க, அதை விட வேறையாக்கள் சந்திக்க வருவாங்க. அப்ப அதுக்கு எந்த விதமான ஒரு இடையூறும் இல்லாத படிக்கு நாங்கள் எங்களுக்கு தரப்படுகின்ற அந்த நேரத்துல நாங்கள் இங்க வந்து அஹ், அந்த அவங்களுக்கு சரியான ஒத்துழைப்பை நீங்கள் கொடுத்தா மாத்திரம்தான் எங்களுடைய இந்த அமைப்பை வந்து சரியான முறையில நாங்கள் அதை கொண்டு போக முடியும். அஹ் மற்ற வந்து இதுல நீங்கள் அம்மாக்கள் ஆக இருக்கிறபடினால ஒரு சரியான ஒரு ஒழுங்குக்குள்ள நாங்கள் இருக்கணும் என்ற ஒரு கருதி நீங்கள் எல்லாரும் சாரி உடுத்தி இந்த இடத்துல வாரது மிக ஆரோக்கியமாக இருக்கும். அப்பாக்கள் வந்து அஹ், சாரம் ஷர்ட் அணிஞ்சிருந்தால் அதுக்கும் சிறப்பான ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அத்- அதோட நீங்க இந்த இட இந்த வளாகத்துக்குள்ள வரைக்குள்ள இது எங்களுடைய வளாகம், இது எங்களுடைய நிறுவனம் என்கிற அந்த எண்ணப்பாடு உங்களுக்கு எல்லாருக்குள்ளேயும் இருக்க வேணும். அப்படி என்று சொன்னா நாங்கள் அஹ், வெத்திலைகளை போட்டு அந்த வாய் அசிங்கமாக நாங்க இருக்கக்கூடாது, இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது. அதே நேரத்துல வந்து அப்பாக்கள் அஹ், பீடி, சிகரெட், கோர்லி புகழ் எதையும் என்ன செய்யக்கூடாது, இதுக்குள்ள கொண்டு வந்து நீங்க பத்தக்கூடாது. அதை அல்லது வந்து நீங்க என்னத்தையாவது போதைப் பொருளை பாவிச்சிட்டும் உள்ளுக்கு நீங்க வரக்கூடாது. ஏனென்று சொன்னா இதுல வந்து சின்ன பிள்ளைகள், பெரிய ஆட்கள், குமார் பிள்ளைகள், இப்படி பல வகையான ஆட்கள் என்ன செய்றாங்க வந்து போற ஒரு தளமாக இருக்குது. இப்ப நாங்கள் இதுல இந்த இடத்துல உங்களுக்கு உதவி செய்கிறது அல்லது சாப்பாடு போடுறது முழுமையான நோக்கமாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து உங்களை நல்வழிப்படுத்துறது மிக சிறந்த ஒரு நோக்கமாக இந்த இடத்துல இருக்குது. என்ன அ- அதாவது வந்து இந்த உங்களுக்கு என்று சொல்லி இந்த உணவுகளை தயாரிச்சு இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு வேலையை செய்யறது வந்து என்றது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. அவர் அவங்களும் வந்து எந்த எந்த எங்கேயோ ஒரு இடத்துல என்ன செய்யறாங்க, ஒரு இடத்துல கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்தை வந்து இந்த இங்க வந்து கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அப்ப இதை பாக்குறவங்களுக்கும் ஒரு மிகுந்த ஒரு சந்தோஷம் இருக்கும். இதை ஒரு சரியான நேரான வழியில இதை நடத்துறாங்க. யாரோ தாராங்கன்றதுக்காக நாங்க இங்க வந்து செய்துட்டு போறது அது அல்ல நோக்கம். அப்ப ஆகவே நாங்க வந்து இதை உங்களோட பூரண ஒத்துழைப்பு வந்து கட்டாயமாக எங்களுக்கு இந்த இடத்துல தேவை. ஆஹ் அதோட வந்து இந்த இடத்துல சின்ன பிள்ளைகள், அதாவது சின்ன வயது தொடங்கி ஆஹ் சிறுவர்கள் என்ற அமை இடத்துல எல்லாருமே இந்த இடத்துல வாராங்க. இந்த இடத்துல நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை பழக பழகுறதுக்கும் இந்த அமைப்பினர் என்ன தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டு வாராங்க. ரைட். இப்ப நீங்க இந்த இடத்துல எல்லாரும் வந்து நீங்க ஒரு அங்கத்தவர்களாக என்ன செய்றீங்க, இன்றையில இருந்து நீங்க அ- உள்வாங்கப்படுறீங்க. அங்கத்தவராக உள்வாங்கப்படும் பொழுது நாங்கள் அந்த அமைப்பினருக்கு கொடுக்கிற சகல விவரங்களும் உண்மத்துவமாக ஒரு சரியான ஒரு தரவை கொடுக்கணும். இப்ப நாங்க குழாய் கிணறை வச்சுக்கொண்டு குழாய் கிணறு இல்லை என்று சொல்லக்கூடாது, கிணறை வச்சுக்கொண்டு கிணறு இல்லை என்று சொல்லக்கூடாது. என்ன அப்ப நாங்கள் சரியான தரவை சரியான இருப்பிடத்தை நாங்க என்ன செய்யணும், அவங்களுக்கு கட்டாயம் நாங்கள் அதை கொடுக்கணும். ரைட். இப்ப உங்களுக்கு ஒரு தேவைகள் இருக்குது. ரைட். இப்ப நீங்க உங்களோட இல்ல நீங்க ஆளையால் ஒரு தேவைகளை நீங்க சொல்லுவீங்க. அப்ப அந்த தேவையை வந்து இங்க இருக்கிற அமைப்பினர் மேடம் உட்பட அமைப்பினர் என்ன செய்வாங்க, இதை எப்படி செய்வோம்னு சொல்லி ஒரு தீர்மானிப்பாங்க. அப்ப நீங்க சொல் நினைக்க கூடாது, அவ அவ வந்து அவையோட நல்ல மாதிரி அதனாலதான் அவை அவைக்கு செய்தது அப்படி எல்லாம் கதைக்க கூடாது. நீங்க ஆளுக்கு ஆள் என்ன செய்யக்கூடாது, கதைக்க கூடாது. உங்களுக்கு அது ஏதாவது சந்தேகங்கள் பிரச்சனைகள் இருந்தா நீங்க என்ன செய்யணும், நேரடியாவே அந்த மெ- இதுக்கு பொறுப்பா இருக்கிற மெடத்தோடய நீங்க என்ன செய்யணும், அதை நீங்க கட்டாயம் கதைச்சு அதை கிளியர் பண்ணி கொள்ளணும். இப்ப உதாரணத்துக்கு வந்து பொதி என்று சொல்ல உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பொதியை தரணும்னு சொன்னா நிச்சயமா நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் தருவாங்க. அதே நேரத்துல உங்களுக்கு ஒரு கொமட் வேலை செய்யணும் அல்லது ஏதோ மனசுல கூட வேலை அல்லது ஏதோ ஒரு வேலைகள் செய்யக்குள்ள வந்து கொஞ்சம் பெரிய நிதியை வந்து என்ன செய்ய வேணும், அவங்களும் எங்கேயோ ஒரு இடத்துல திரட்டி அதை சரியான முறையில கொண்டு வந்து சேர்த்து திருப்பி அதை சரியான முறையில என்ன செய்யணும், அதை அங்க ஒப்படைக்க வேணும். அப்ப உங்களை நம்பித்தான் எல்லாத்தையுமே அவங்க செய்யறதுக்கு இருக்கிறாங்க. ஆகவே இது இதற்குரிய விவரங்களை சரியான தரவுகளை நீங்க என்ன செய்யணும், கட்டாயமாக நீங்க அவங்களுக்கு கொடுக்க வேணும். ஆஹ் அது அதோ அது மட்டுமல்ல, நீங்க இன்னும் அதாவது உங்களை மாதிரி இருக்கிற வயதானாக்கள் அப்படி இருந்தா அவங்களையும் என்ன செய்யணும், இந்த இடத்துல நீங்க வாங்கோ, இந்த இடத்துல ஒரு ஒரு ச- ஒரு உங்களுக்கு ஒரு சொல்லி எங்களுக்கண்டு இருக்கிறாங்க என்று என்கிற அந்த ஒரு நிலப்பாட்டை நீங்க என்ன செய்யணும், அவங்களுக்கு சொல்லி அவங்களே நீங்க கூப்பிடலாம். நான் இந்த இடத்துல வரைக்கும் நான் ஒரு விஷயத்தை நான் யோசிச்சேன், நான் அதுல நின்று நான் இருக்கிறது கைவேலி பகுதி. அந்த இடத்துல உண்மையிலேயே எத்தனையோ அம்மாக்கள் தனி வீடுகள்ல, தற்காலிக வீடுகள்ல, தனி வீடுகள்ல அவங்க வசிச்சு வர்றாங்க. பிள்ளைகளால ஒதுக்கப்பட்டு சொத்துக்கள் எல்லாம் எழுதி எடுத்துட்டு என்ன செய்துட்டாங்க, நீ இனிமேல் எங்களை விட்டு வர வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்கப்பட்ட அம்மாக்கள் கூட அங்க இருக்கிறாங்க. ஆனா நான் என்ன நினைச்சேன்டா, இவ்வளவு தூரம் அவங்களால என்ன செய்ய இயலாது, வந்து போக இயலாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போறதுக்கு இன்னும் நிறைய நீண்ட காலம் வேணும். இதுக்கு ஒரு வாகனம் ஒன்று எங்களுக்கு ஒரு சந்த ஒரு காலத்துல கிடைக்குமா இருந்தா அப்படியான ஆட்களை நாங்க ஏற்றி இறக்கி அந்த வேலைகளை நாங்க செய்யலாம்.
நிலைக்க
அப்ப இது உங்களுக்கு கிடைச்ச இந்த ஒரு சந்தர்ப்பத்தை என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும், நீங்கள் சரியான முறையில பயன்படுத்தி சரியான முறையில நாங்கள் இந்த வேலை திட்டத்தை நாங்க செய்ய வேணும். அத்தோடு கூட உண்மையிலே வந்து இந்த வேலை திட்டத்துக்கு நானும் ஒரு பங்காளனாக, நானும் ஒரு தொண்டராக என்னால முடிஞ்ச எல்லா வேலையும் நான் இன்றைக்கு கூட மிக சந்தோஷத்தோட தான் நான் இந்த இடத்துல வந்தேன். ஏனென்றா எனக்கு நிறைய வேலைகள் நிறைய பழுக்கள் இருந்தாலும் நான் இந்த இடத்துல கட்டாயம் நான் இந்த இடத்துக்கு போகணும் என்றுதான் நான் இந்த இடத்துல ஓடி வந்தது. ஏனென்று சொன்னா இப்படி ஒரு அமைப்பு கட்டாயம் எங்களுக்கு தேவை.
தேவையோ
ஏன்னா இப்படி ஒரு அமைப்பு தன்னலம் சுயநலம் இல்லாத அல்லது வந்து தனக்கு தனக்கண்டு தான் இன்றைக்கு என்ன செய்யறாங்க, எல்லாருமே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
தனி
இன்றைக்கு உங்க நிறைய பெற்றோர்கள் வந்து என்ன செய்யறாங்க, பிள்ளைகளால கைவிடப்படுறாங்க. இன்றைக்கு இப்ப அதாவது அந்த பெற்றோர்கள் வந்து முதியோர் இல்லங்களுக்கு கொண்டு போய் விடுறாங்க. பெற்றோர்களை வந்து சரியாக மதிக்கிறது இல்லை. ஆனால் அவங்களோட கோபிக்க கூடாது, அவங்களோட செத்த வீடுகளை வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா மிக ஆடம்பரமான முறையில செய்வாங்க.
ஓ
இது வந்து ஒரு நாளும் என்ன செய்யாது, எந்த விதத்திலும் ஒரு ஆத்ம திருப்திய எங்களுக்கு தராது.
அது பவர் யாரும் உயிரோட பார்த்தாங்க செத்தவட்ட போறாங்க.
என்ன நாங்க முதலாவது எங்களோட அம்மா அப்பாவை நாங்க நேசிக்கணும்.
உயிரோட இருந்து செய்ய பார்க்கணும். ஆ.
ரெண்டா அவங்க யாராவது அந்த சந்தர்ப்பத்தை விலகி கொண்டாங்கன்னா அவங்களுக்கு கிடைச்ச அந்த சந்தர்ப்பத்தை என்ன செய்யறாங்க, அவங்க இழந்து இழந்து கொள்றாங்கன்றதைத்தான் நான் நினைக்கிறேன். ஆகவே உங்களோட இணைஞ்சு நீங்களும் ஒரு அங்கத்தவர்களாக நாங்களும் ஒரு அங்கத்தவர்களாக இணைஞ்சு இந்த நிர்வாகத்தை உருவாக்கி இந்நாள் வரையிலும் இன்றைக்கு வரைக்கும் இது ஒரு பெரிய ஒரு சவாலுக்கு மத்தியில பயணிச்சு கொண்டிருக்கிற சகோதரி இருக்கிற மேடத்துக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்றேன்.